கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காண்கின்ற தேவன். திருப்பாடல்கள் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? பிரியமானவர்களே, கண்ணீர் ஓர் ஆயுதம். அது மகிழ்ச்சியான நேரத்திலும் வெளிப்படும், துக்கமான நேரத்திலும் வெளிப்படும். பெண்களுக்கு கண்ணீர் ஒரு பேராயுதம். குறிப்பாக பெண்கள் தங்கள் வார்த்தைகளால் சாதிக்க முடியாதவற்றை கூட தங்கள் அழுகையால் சாதித்துவிட பார்ப்பார்கள். அழும்போது நம் மனதின் கவலையும் சற்று குறைந்து போகிறது. எது எப்படி இருந்தாலும் நாம் இறைவனின் முன்பாக வடிக்கும் கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. அவர் நம் கண்ணீரை தோற்பையில் சேர்த்து வைத்துள்ளார். வேதத்தில் நாம் ஆகாரின் கண்ணீரை குறித்து அறிவோம். கைவிடப்பட்ட நிலையில் ஆதரவின்றி ஆகார் தன் மகனோடு வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறாள். ஒரு துளி கூட தண்ணீர் இல்லாமல் சாக கிடக்கும் தன் மகனுக்காக சத்தமிட்டு அழுகிறாள். அவளின் அழுகைக்கு பலன் கிடைத்தது. அவளின் அழுகையை இறைவன் கேட்டார். பிள்ளையை பெரிய இனமாக்குவேன் என்று ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை குறித்தும் அவர்களது எதிர்காலத்தை குறித்தும் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்கள் கண்ணீரை உங்கள் பிள்ளைகள் முன்பாகவோ மனிதர்கள் முன்பாகவோ ஊற்றாமல் இறைவனின் பாதத்தில் ஊற்றுங்கள். அவர் உங்கள் கண்ணீரை காண்பவர், உங்கள் கதறலை கேட்பவர். ஆகாரின் கண்ணீரை கண்ட இறைவன் இன்று உங்கள் கண்ணீரையும் காண்பார், உங்களுக்கும் விடுதலை தருவார். அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்கள், வேலை, உறவுகள் எல்லாவற்றையும் உம் பாதம் வைக்கிறோம். நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எங்களின் கண்ணீரை ஆகாரின் கண்ணீரை போன்று களிப்பாய் மாற்றும் இறைவா. ஆமேன்.